சொல்றாங்க. நம்ம ஊருக்கு போன vlog தான் ஒரு தரிசனம் தான் சூப்பராகவே இருந்தது.
கிழமெல்லாம் நல்லா
அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை என்ன ஃபுல்லா நான் ரெடி ஆயிட்டேன். கார்ல என் தம்பி வந்ததும் கார்ல ஏறி உட்கார வேண்டிய வேலை மட்டும்தான் இருந்தது. என்னாச்சு, மொபைல எடுத்திருந்தா. நான் வந்து வீடியோ எடு அந்த மாதிரி எதுவுமே சொல்லல. ஏன்னா நான் 2 3 சத்தமா பேசணும் ரொம்ப போது வந்து அப்படிதான் வந்து கொடுங்க.
இல்ல
ஏன்னா நமக்கும் மயக்கமாவும். Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. இது வந்து லாஸ்ட் ஒரு 2-3 வீடியோவோட கண்டினியூ தான். என்னடா கண்டினியூன்னு சொல்றாங்க, நம்ம ஊருக்கு போன vlog தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், இது என்ன கண்டினியூ சொல்றாங்களே அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ வீடியோக்குள்ள போய் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, என்ன அப்படின்னா நம்ம வந்து ஊருக்கு போயிருந்தோம். அப்பா ஊர்ல வந்து குடும்ப கோவில்ல கும்பாபிஷேகம் அப்படின்றதுக்காக ஊருக்கு போன vlog எல்லாமே நீங்க கண்டினியூவா பார்த்துட்டு இருப்பீங்க. டிராவல் இங்க சென்னையில இருந்து ஊருக்கு போனது, ஊருக்கு போய் அங்க போய் என்னென்ன ஃபெஸ்டிவல்லாம் நடக்குது எல்லாமே நான் வந்து கவர் பண்ணி போட்டிருந்தேன். லாஸ்ட் மகா கும்பாபிஷேகம் அன்னைக்கு வந்து நான் சொல்லியிருப்பேன் vlogலயே, இந்த மாதிரி நானும் என் தங்கச்சி மட்டும்தான் இந்த வீடியோல வந்திருக்க மாட்டோம் அப்படின்னுட்டு. எதனால வரல அப்படின்னா ரொம்ப ஜாலியா தான் போச்சு. நல்லா சூப்பரா சாமியெல்லாம் கும்பிட்டோம். ஸோ சனிக்கிழமெல்லாம் நல்லா ஒரு தரிசனம் தான் சூப்பராகவே இருந்தது. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை என்னாச்சு, எனக்கு வந்து ஃபுல்லா நான் ரெடி ஆயிட்டேன். அப்பா அம்மா வந்து முன்னாடியே போயிட்டாங்க. ஏன்னா வந்து அப்பா வந்து அங்க பூஜையில இருக்கணும் அப்படின்றதுக்காக சீக்கிரமா அப்பா போயிட்டாங்க. ஏன்னா இங்கே எங்க வீட்டுல இருந்து அத்தை, அதுக்கப்புறம் அத்தை பசங்க, மாமா பசங்க, அதுக்கப்புறம் அண்ணி எல்லாரையும் கூட்டிட்டு போற பிளானா இருந்தது. அப்புறம் எங்க அத்தை ராதாவோட அம்மா வந்திருந்தாங்க. ஸோ அவங்களையும் கூட்டிட்டு போகணும் அப்படின்றதுக்காக ஃபர்ஸ்ட் அப்பாவும் அம்மாவும் கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்களும் கொஞ்சம் கிளம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம எல்லாம் ஒன்னா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஃபுல்லா நானும் ரெடி ஆயிட்டேன். சாரிலாம் கட்டி சூப்பரா ரெடி ஆயாச்சு. கார்ல என் தம்பி வந்ததும் கார்ல ஏறி உட்கார வேண்டிய வேலை மட்டும்தான் இருந்தது. என்ன ஆச்சுன்னா எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, மயக்கம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி இருந்தாலும் போகலாம் அப்படின்ட்டு கிளம்பி தான் போகலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா எனக்கு என்ன ஆச்சுன்னா இருக்க இருக்க வந்து ஒரு மாதிரி மயக்கம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால என்னால ஒன்றும் பண்ண முடியல. சார் என் தம்பிகிட்ட சொல்லிட்டேன், என்னால முடியாது. ஏன்னா அங்கேயும் வந்து வெளியே தான் இருக்கணும், ஃபேன் இருக்காது எதுவுமே. ஸோ இங்கே வீட்டில் வந்து ஃபேனு ஏசி எல்லாமே இருந்தே நமக்கு மயக்கம் தாங்க முடியல. இன்னும் வந்து அங்கே வந்து எதுவுமே இல்லைனால நமக்கு இன்னும் அந்த வெயிலுக்கு பயங்கரமா உடம்பு முடியாம தான் ஆகும் அப்படின்றதுக்காக தம்பிட்டையும் சொல்லிட்டேன் என்னால் முடியாதுன்னு. என் தங்கச்சிட்டையும் சொல்லிட்டேன். அப்புறம் அவங்க நான் இருக்கிறத பார்த்து சரி வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அந்த vlog எடுத்தது எல்லாமே என் தங்கச்சி தான் அவளுடைய மொபைல்ல எடுத்திருந்தா. நான் வந்து வீடியோ எடு அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை. ஏன்னா நான் 2-3 நாளா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் இல்லையா, அதனால என் தங்கச்சி அக்கா வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கா, அவ விளாகுக்கு போடணும் அப்படின்றதுக்காக அவ வந்து அவளுடைய மொபைல்ல வந்து வீடியோ எடுத்தா. ஸோ அவ எடுத்து அவ தான் கேமராமேன். அதனால வந்து அவள் வந்து வீடியோல அவ்வளவா காமிக்கவே இல்லை. மற்றபடி எல்லா இதுவும் வீடியோ எடுத்து அவ அனுப்பிச்சிருந்தா.
அது மட்டும் இல்லாம எங்க அத்தை பையனும் வந்து ஒரு 2 வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருந்தான். ஸோ அதுல எது நல்லா இருக்குன்னு பார்த்து அதுக்கப்புறம் நான் அதை சூஸ் பண்ணி தான் நான் இன்னைக்கு வீடியோ எல்லாமே நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். இப்போ இன்னைக்கு தான் அப்லோட் பண்ணேன். இப்போ தான் வீடியோ நான் பேசுறேனே. ஏன்னா இப்போ நெக்ஸ்ட் வீடியோ வந்து அம்மா வீட்டில் இருந்தது. பாப்பா யாழினிக்கு யஷ்வந்துக்கு வந்து ஸ்கூல்ல ப்ராஜெக்ட்லாம் கொடுத்துருந்தாங்க, அசைன்மெண்ட்லாம். ஸோ அதெல்லாம் ரெடி பண்ண அந்த விளாக்லாம் நான் எடுத்து வச்சிருக்கேன். அப்போ நாங்கள் வெளியே போனது, வீட்டில் சமைச்சது, அந்த விளாக்லாம் இருக்கு. அதனால சரி அதுக்கு முன்னாடி இப்போ ஊருக்கு போனது பார்த்தா நேற்று அந்த இன்னைக்கு அப்லோட் பண்ண இல்லையா மகா கும்பாபிஷேகம், அதோட ஓவர் ஆச்சு. அதுக்கப்புறம் எந்த வீடியோவும் எடுக்கல.
மண்டை.
சரி, ஓகே ஓகே. அதுக்கப்புறம் வந்து எந்த வீடியோவும் எடுக்கல. ஸோ அதனால நீங்களும் நினைப்பீங்களே, என்னடா கும்பாபிஷேகம் போட்டாங்க, அதுக்கப்புறம் ரிட்டன் சென்னை கிளம்புனெல்லாம் வீடியோ எதுவும் போடலையே, என்னாச்சு ஏதாச்சும் நினைப்பீங்க. ஸோ அதனால தான் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துடலாம் அப்படின்றக்காக தான் இந்த வீடியோ நான் எடுத்தது. ஸோ வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் வந்து அங்கேருந்து ட்ராவல் பண்ண வீடியோ கூட எதுவுமே நாங்கள் போடல. திருச்செந்தூருக்கு வந்து திங்கக்கிழமை போய் ஸ்டே பண்ணோம் அப்படின்னு நினச்சோம். ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு வரலான்னுட்டு சித்தி சித்தப்பாலாம் போயிருந்தாங்க, நாங்களும் போகணும்னு நினச்சோம். அதுக்கப்புறம் போக முடியல. அப்புறம் நாங்கள் செவ்வாய்க்கிழமை போல் சென்னைக்கு கிளம்பி வந்துட்டோம். சென்னை கிளம்பி வரும்போது என்னால் முடியாம தான் இருந்தேன். கண்ணு கூட நான் திறக்கல, இப்படியே மூடியே தான் இருந்தேனே. எனக்கு ட்ராவல்னா அதுவும் இந்த காரில் லாங் ட்ராவல்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஹைவேஸில் போகிறது அவ்வளோ பிடிக்கும். அந்த பார்த்துக்கிட்டே வந்து சம்டைம் வந்து எனக்கு வாந்தி வரும். அந்த டைம் ஏதாவது சாப்பிட்டேன்னா எனக்கு ஓரளவுக்கு இதாயிடும். போகும்போது நான் தம்பிகிட்ட சொல்லிட்டேன், எனக்கு கரெக்ட் டைமுக்கு சாப்பாடுலாம் கொடுத்தேன்னா நான் இந்த மாதிரியே ஆக்டிவாக வருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதே போல் அவனும் வந்து போகும்போது நாங்கள் நல்லா ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம், நல்லா சாப்பிட்டோம். அப்புறம் சாப்பாடுக்கு கரெக்டான டைம் அதே மாதிரி சாப்பிட்டதுனால நல்லா சூப்பராகவே இங்கேருந்து ஆக்டிவாக போயாச்சு. வரும்போது அப்படிதான் வரணும்னு வரும்போது பிளான்லாம் வேற போட்டு வச்சிருந்தேன், நிறைய வீடியோஸ் எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு திங்கக்கிழமை நாங்கள் செவ்வாய்க்கிழமை கிளம்புற பிளான், நான்வெஜ் சாப்பிட வேணாம், வெஜ்ஜு பியூர் ஹோட்டலில் பியூர் வெஜ் ஹோட்டல் தான் சாப்பிடணும், நல்லா சாம்பார் சாப்பாடு வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு செம்மையாக பிளான் பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன். சொல்லிட்டா போனேன். நல்லா வரும்போது ரிட்டன் வரும்போது நானும் அப்பா அம்மா நாங்கள் 3 பேரும் நாங்கள் வெஜ்ஜு கடையில் தான் போய் இறங்க போகிறோம், வெஜிடேரியன் நாங்கள் சாப்பிட போகிறோம், பியூர் வெஜ்ஜில் தான், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு போனோம். கடைசியில் வரும்போது எதுவுமே என்ஜாய் பண்ண முடியல. காரில் ஏறுனது வீட்டுக்கு வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான் ஆச்சு. ஃபைனலாக வந்து நாங்களும் வந்து வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டோம். போகும்போது எவ்வளோ ஆக்டிவாக போகணும்னா வரும்போது வந்து அப்படிதான் வந்தேனே, கண்ணை திறக்கவும் இல்லை, எந்த ஊருக்கு வந்திருக்கோன்னு கண்ணை கூட திறக்க முடியாம தான் இருந்தேன். ரெஸ்ட் ரூம் போகிற மட்டும் தான் கண்ணை திறந்து பார்த்தேனே. ஸோ அந்த அளவுக்கு இருந்தேன். வாமிட்டும் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். வரும்போதெல்லாம் வாமிட் பண்ணிக்கிட்டு அப்படியே போகும்போது எவ்வளோ ஆக்டிவா இருந்தேனோ வரும்போது வந்து ஆக்டிவே இல்லாம தான் வந்தேன்.
க்ளோஸ் பண்ணிக்கோ.
என்னன்னு தெரியல, சத்தமா பேசணும்னு ரொம்ப இருமலாகுது. ஸோ உடம்பு முடியல, அதனால தான் வந்து அதோட வீடியோ வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணியாச்சு. சென்னைக்கு வந்தாச்சு. அம்மா வீட்லேயும் ஒரு எத்தனை நாள் இருந்தாங்க, ஒரு 10 நாள் கிட்ட, 5-6 நாள் கிட்ட இருந்துட்டேனா? ஆமா, மொத்தம் வந்து எங்க வீட்ல இருந்து ஊருக்குன்னு கிளம்பி நான் 15, 16 நாள் கிட்ட அம்மா வீட்ல இருந்தாச்சு. உடம்பு முடியலன்னொன்னே அம்மாவும் உடனே அனுப்ப மாட்டேன்ட்டாங்க. என் தங்கச்சியும் வீட்ல தான் இருந்தா. ஸோ அதுக்கு அந்த விளாக்லாம் எடுத்திருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் அப்படி அப்படியே ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் கழிச்சு தான் எங்கள் வீட்டுக்கே நான் வந்தேனே. அதே போல் வரும்போது வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பியூர் வெஜிடேரியன் தான் ஹோட்டலில் தான் சாப்பிட்ணுன்ட்டு. அதே போல் அந்த மாதிரி தான் என் தம்பி வந்து ஸ்டாப் பண்ணான். அதுக்கு முன்னாடியே 2 நாள் உடம்பு முடியல, சுத்தமாக நான் சாப்பிடவே இல்லை. ஃபுல்லாக காஃபி, பால் அந்த மாதிரி தான் சாப்பிட்டு குடிச்சிட்டு இருந்தேன். அதுவும் குடித்தாலும் வாமிட்டாக எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கேயும் வந்து ஹோட்டலில் வந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு அம்மா அப்பா நாங்கள் 3 பேரும் ஒரு இடத்துல உட்காந்தும் 2 சாப்பாடு தான் ஆர்டர் பண்ண சொல்லியிருந்தேன், எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு. ஆனாலும் அம்மா சாப்பாடுல ஒரு 2 வாய் ஊட்டி விட்டாங்க. அதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியல. நான் இருக்கிறத பார்த்து ஹோட்டலில் வேலை செய்வாங்க இல்லையா, ஸோ அந்த அக்காவே வந்து பார்த்துட்டு என்னம்மா உடம்பு முடியலையா, ரொம்ப டயர்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு நான் வேணாம் வேணாம் சொன்னோன்னே, அப்போனா வந்து ஜூஸ் ஏதாவது குடிக்கிறீங்களா, லெமன் ஜூஸ் இருக்குது, ஆரஞ்சு ஜூஸ் இருக்குது, அப்புறம் என்னது நிறைய ஜூஸ் சொன்னாங்க. அப்புறம் நான் வந்து சரி லெமன் ஜூஸ் மட்டும் கொடுங்க, ஏன்னா நமக்கும் மயக்கமாகவும் இருக்கும், வாமிட்டாக எடுத்துட்டு இருந்தேன்னா அதனால லெமன் ஜூஸ் மட்டும் கொடுங்கன்னு அந்த ஒரு லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே அங்கேருந்து நாங்கள் எங்கே இறங்கணும் சரியா ஞாபகம் இல்லை, எந்த ஊர் எதுவுமே சுத்தமாக ஞாபகம் இல்லை. ஒரு வாட்டி கூட இந்த மாதிரி நான் ஊருக்கு போய் இந்த மாதிரி நான் வந்ததே கிடையாது. இந்த வாட்டி ரொம்ப இதாச்சு. அதை குடிச்சிட்டு அப்படியே சென்னைக்கு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இதுக்கு வந்து பேச வந்தேனே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்ச நாளாக வந்து நமக்கு vlog வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you friends, bye.